ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நம்ம டேரக்டர் இன்றைக்கான எபிசோட்டில் அப்படியே மிரட்டி இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கான எபிசோட் எல்லாம் மிஸ் பண்ணாமல் டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு ரொம்பவுமே டைலாக்காக இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட இவங்க தான் காவேரி, இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப தன்மையாக அழகாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துலேருந்தே வெண்ணிலா வந்து ரொம்ப கோவமாக ஆக்ரோஷமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க நல்ல பொண்ணுன்னா நான் கெட்ட பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பித்து உடனே சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்பவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்னால் எங்கள் அப்பா அம்மாவை நான் இழந்திருக்கேன், என் வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பார்த்தோம்னா தாத்தா பாட்டி எல்லாம் சமாதானம் சொல்கிறாங்க. உன்னையெல்லாம் விஜய் தேடினாங்க, நாங்கள் கம்பல் பண்ணதுனால தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கலாம் சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் வெண்ணிலா கேட்குறதா இல்லை, உன்னை உனக்காக நான் காத்திருந்தேன், எந்த பாயிண்டில் நான் உன்னை விட்டுட்டு போவேன் நீ நினச்ச அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இதில் இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷ பாட்டில் ராகினி பார்த்தோம்னா இதெல்லாம் பார்த்து ரொம்பவுமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரிலாம் வெண்ணிலா பேசுகிறாங்களே, இன்னும் கொஞ்சம் சாவி வச்சா இன்னும் பேசுவாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பாட்டி பயங்கரமாக கோவப்பட்டு வெண்ணிலா கிட்ட ஒன் நாங்கள் ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்கல, நீ இல்லைங்கிறனால தான் நாங்கள் சொல்லி நிர்பந்தப்படுத்தி தான் கல்யாணம் பண்ண வச்சோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா காவேரி கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆனதுலேருந்து சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தோம், கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தோம், அதுவும் கணவன் மனைவியாக ஒரே ஒரு நாள் தான் வாழ்ந்தோம், அதுக்கு நீ இப்படி ஒரு அற்புதமான பரிசு கொடுத்துருக்க, இனிமேல் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் சேர்ந்து வாழ்கிறதுக்கு எங்களை சேர்த்து வை அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. காவேரி உண்மையிலுமே ரொம்ப பாவம், ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. மறுபடியும் இங்கே விஜய் வெண்ணிலாவை தான் காட்டுறாங்க. மறுபடியும் கோவம் அந்த அந்த சண்டை வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ரொம்ப கோவப்பட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவசரமாக நான் போய் காவேரியை பார்த்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்க விஜய். அந்த நேரத்தில் பார்த்தோம்னா வெண்ணிலா வேக வேகமாக ரூம்குள்ளார போய் கதவை சாத்திக்கிட்டு அந்த மாத்திரையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போகிறாங்க. இப்போ மறுபடியும் இங்கே காவேரி காட்டுறாங்க, நம்ம ஃபோன் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே விஜய் தாத்தா பாட்டி ராகினி எல்லாரும் பார்த்தோம்னா கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. வெண்ணிலா ரூம்குள்ளார போய் அந்த மாத்திரையெல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க. காவேரி வெண்ணிலா அப்படியே மாற்றி மாற்றி காட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா கதவை வந்து உடச்சிட்டு உள்ளே போயிடுறாரு விஜய், அதாவது திறந்துட்டு உள்ளே போயிடுறாரு. ஏன்னா இப்படிலாம் பண்ணேன்னு சொல்லிட்டு வாந்தி எடுக்க வைக்கிறாங்க. வெண்ணிலா பேசான பேச்சு பேசுகிறாங்க. விஜய் என்னென்னமோ சொல்லி சமாதானப்படுத்துறாரு. வாந்தி எடுத்து வச்சதுக்கப்புறம் எல்லா மாத்திரையும் வெளியில் வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது, ஆஸ்பத்திரிக்கு அவசரமாக கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உன்னை விட்டு நான் இருக்க மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைலாக் வந்து அதாவது அகேன்ஸ்டாக பேசுகிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் ராகினி ஆரம்பத்துலேருந்தே நல்லா வீடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போ மனசுக்குள்ளார நினைக்கிறாங்க, நம்ம நினச்சதெல்லாம் இனிமேல் சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ராகினி நினைக்கிறாங்க. இப்போ அவசர அவசரமாக காரில் கூப்பிட்டுக்கிட்டு வெண்ணிலாவோட விஜய் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா காவேரி வந்து கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரில் போகும்போதும் பார்த்தோம் அப்படின்னா வெண்ணிலா பேசான பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சொன்னோம்னா நிறைய டைலாக்னு வச்சுக்கலாம். ஒரு கட்டத்தில் காரை திறந்துட்டு வெளியில் குதிக்கலாம் போகிறாங்க. இப்போ இதுக்கப்புறம் நீ இப்போ எதுவும் செய்யக்கூடாது, உட்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதில் பொண்டாட்டின்னு சொல்லி அந்த ப்ளூடூத்தில் அந்த ஸ்க்ரீனில் வருது. அதை பார்த்து இன்னும் வெண்ணிலா ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ கீழே இறங்கி குதிக்க போகும்போது அந்த சீட் பெல்ட்டை போட்டு நீ இறங்குனா அவ்வளோதான் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு காரில் உட்கார வச்சு விஜய் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அமைதியாக உட்காரணும்னு. இங்கே பார்த்தா காவேரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு, மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சாரி கோபிச்சிக்காதீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கான எபிசோடில் நிறைய ஸ்டோரி இருக்குது, நான் சொன்னதே கொஞ்சம் தான். அதனால் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு உங்க நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.